தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 9, இறை வசனங்கள் 9 முதல் 13 முடிய. அக்காலத்தில் மத்தேயு என்பவர் சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததை இயேசு கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார். பின்பு அவருடைய வீட்டில் பந்தியில் அமர்ந்திருந்தபோது வரி தண்டுபவர்கள், பாவிகள் ஆகிய பலர் வந்து இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். இதை கண்ட பரிசேயர் அவருடைய சீடரிடம், உங்கள் போதகர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன், நோயற்றவர்க்கு அல்ல, நோயுற்றவர்க்கே மருத்துவர் தேவை. பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் போய் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நேர்மையாளரை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 13ஆம் வாரம் ஜூலை 5ஆம் தேதி 2024ஆம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் இரண்டு ஒரு பெரிய செயல்களை செய்கிறார். ஒன்று என்னது? மத்தேயு அப்படிங்கிறவர் சுங்கசாவடியில் அமர்ந்திருக்காரு. அவர் யார்? வரி வாங்கிட்டு இருப்பார். அவரை டைரெக்டாக ஏசப்பா பார்த்து என்னை பின்பற்றிவான்னு ஒரு வார்த்தை சிம்பிளாக சொல்லிட்டாரு. உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு? அந்த வேலையை அப்படியே விட்டுட்டு அவரை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாரு. ஓகேங்களா? ஸோ நம்மளையும் பார்த்து ஏசப்பா கூப்பிடுறாரு, என்னை பின்பற்றி வா. இப்போ அவர் வராமல் இருந்தாருன்னா என்ன இருக்கும்? ஏதோ வரி தண்டு அந்த காசெல்லாம் வாங்கிட்டு வரி கட்டிட்டு ஏதோ ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, ஏதோ ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கை ஏதோ வாழ்ந்துருக்கலாம், ஒரு சாதாரண வாழ்க்கை. ஆனால் ஏசப்பா கூப்பிட்டோன்னே அவர் ஏஞ்சி போனனால இப்போ அவருடைய நற்செய்தியை நாம் முதல் நற்செய்தி மத்தேயு நற்செய்தியாகவே நம்ம படிக்கிறோம். கரெக்டுங்களா? ஸோ ஏசப்பா கூப்பிடும்போதே போயிடணும், சரிங்களா? அதை விட்டுட்டு நான் வர முடியாது, நீ யார் என்னை வந்து கூப்பிட்றது அப்படின்னீங்கன்னா கதை முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். ஓகேங்களா? நம்ம அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நாம் மிஸ் பண்ணிட்டோம்னு அர்த்தம். ஓகேங்களா? இரண்டாவது பாருங்கள், ஏசப்பா நான் பாவிகளை தான் தேடி வந்தேன் அப்படின்ட்டாரு. ஸோ மேக்ஸிமம் நம்ம எல்லாருமே பாவிகள் தான், கரெக்டாக? ஸோ நம்மளை தான் தேடி வந்திருக்காரு. ஆனால் அவர் நம்மளை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா நம்ம அந்த பாவத்திலிருந்து மனம் திருந்தி வாழ்ந்தோம்னா தான் நம்மளை தேர்ந்தெடுப்பார். ஓகேங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.